விஷயம். அதே போலதான் இப்ப இந்த என் மேல சொல்லப்படுற அடுத்த குற்றச்சாட்டு தான் இந்த கடல் சுத்திகரிக்கப்பட்ட நீர் பிரச்சனை. நான் நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சராக இருந்தபோது இந்த ஹெதோய ஹெதோய வந்து ஒரு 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 சீசனல் ரிவர், திடீர்னு காஞ்சி போகும் சில நேரம். இப்ப தண்ணீர் வழங்குவதில் மிகப்பெரிய பிரச்சனை. அவசரமாக ஒரு கேபினட் பேப்பரை போட்டு அறுநூறு மில்லியன் ரூபாய் எடுத்து அந்த ஆற்று படுக்கையில நாங்க கிணத்தை தோண்டினோம். தோண்டி தண்ணீரை கொடுக்கறதுக்கான ஏற்பாட்டை அவசரமாக செய்ய வேண்டி ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நான் பிரதம அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க சொல்லி, இந்த பொத்துவில் என்பது உல்லாச பயணிகள் ஏராளமாக வருகின்ற பிரதேசம். இப்போ ஹோட்டல்கள் இந்த இன்று இருநூறுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் இருக்கிற ஒரு பிரதேசம். நாளுக்கு நாள் ஹோட்டல் கூட்டிட்டு போகுது. இப்பதான் உள்ளே போயிட்டு வாரேன். நான் முந்தி வந்த நேரம் இல்லாத புதிய புதிய ஹோட்டல்களும் வியாபார நிலையங்களும் உணவகங்களும் இன்று நிறைந்து காணப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கான ஒரு கடல் நீர் சுத்திகரிப்பு திட்டம் என்றால் அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிற நீர்வளங்கள் வடிகால் சபைக்கு. ஏனென்றால் கடல் நீரை சுத்திகரித்து வழங்குறதுல பிரச்சனை இல்லாம வழங்குற ஆட்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் மட்டும்தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏராளமான பெட்ரோலிய வளம் இருக்குது. அவங்களுக்கு ஜெனரேட்டரை போட்டு அந்த கடல் நீரை சுத்திகரித்து கொடுக்கலாம். மின்சார கட்டணம் தான் பெரிய பிரச்சனை. இப்ப மின்சார கட்டணம் கூட்டி போட்டான். எனவே இந்த ரினியூவபிள் எனர்ஜி, இந்த சூரிய வெளிச்சம் மூடவாக வேற அப்படி இருந்தாலும் ஒரு இதை கொண்டு அப்படி பொருத்தி பெரிய அளவில் செய்யணும். அதுக்கான ஜெர்மன் டெக்னாலஜியை பார்க்கறதுக்காக ஜெர்மனிக்கே போனோம். அந்த கம்பெனியுடைய ஏன்னா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு கொண்டு வர நேரம் பார்லிமெண்ட் கலைஞ்சு போவோம். ஆனா நிறுத்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிற இந்த விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் நிறைவேற வேண்டும். ஒன்று ஏதோ நடக்கணும், இல்லாட்டி ஒரு டீசலினேட்டட் வாட்டர் பிளான்ட் ஒன்று வர வேணும். அதுக்கெல்லாம் ஒன்று நாங்கள் அரசாங்கம் இனி வெளிநாட்டு கடன் எடுக்கிறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகுதான் அவங்களுக்கு ஒழுங்கா கடன் எடுக்க வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கு முதல்ல என்ன the government to be in a position to borrow from the international market. இப்போ செய்யலாம், ஆனா அவங்களுக்கு ஐஎம்எஃப் கண்டிஷன்ஸுக்கு அடிப்படையாக போறது அந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப எல்லாத்துக்கும் இந்த அரசாங்கமும் கிழக்கு மாகாணத்தை கைவிட்ட மாதிரி பட்ஜெட்லையும் காசு இந்திய அரசாங்கம் கிழக்க பார்த்துக் கொள்ளும் சொல்லி விட்டுட்டாங்க.
கடந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய செயலாளர் நாயகம் ஒரு கேள்வியை கேட்டு ஒரு பட்டியல் தந்திருக்கிறார் பிரதம அமைச்சர். கிழக்கு மாகாணத்தில் இந்திய அரசாங்கம் செய்ய போற வேலை திட்டங்கள், அவ்வளவு வேலை திட்டங்களையும் ஆளுநரும் மாகாண சபையின் அதிகாரிகளும் தீர்மானிச்சு ஒவ்வொரு இடத்துக்கும் பிச்சை போடுற மாதிரி கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. இப்ப உலக வங்கியில சில செயல் திட்டங்கள் அதையும் ஏன்னா எந்த அரசியல் பிரதிநிதியுடனும் கலந்தாலோசனை இல்லாமல் தனியே அரச நிர்வாகிகள், ஆளுநர் போன்றவர்கள் தீர்மானிக்கின்ற போது அதிலே இனங்களுக்கிடையிலே சரியான ஒரு சமத்துவம் பேணப்படவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. இது அப்போது நண்பர் ஹிஸ்புல்லா என்னோடு பேசுகின்ற போது அதையும் என்னுடைய அவதானத்துக்கு கொண்டு வந்தார். இப்படி பல பிரச்சனைகளை பேச வேண்டிய, செய்ய வேண்டிய பாரிய பொறுப்புகளை சுமந்தவர்களாக இன்று ஒற்றுமைப்பட்டு இருக்கின்ற இந்த பொத்துவில வார இருக்கின்ற அரசியல் தலைமைகள் ஒன்றாக செயல்படுகின்ற போது நிறைய இந்த மண்ணுக்கான நன்மைகள் நடக்கும். இன்றைக்கு பொத்துவில் இன்னும் ஒரு புறத்திலும் பேசப்படுகிற பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்ப சிங்கள பத்திரிகைகளையும் போட தொடங்கிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்டவருடைய ஊடுருவல் சம்பந்தமான ஒரு பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக ஒன்றை நான் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். நாங்கள் ஏன்னா இப்ப இப்ப என்னன்னா இந்த கொஞ்சம் கெடுபிடிகள் கூடுற இடம் மாதிரி அடிக்கடி இராணுவ பிரசன்னம். இன்றைக்கு ஒரு ஒரு சும்மா ஒரு பெரிய அடையாளம் உள்ள ஒரு அரசியல்வாதியில் ஒருவர் இன்றைக்கு வந்து போறாருன்னு சொல்லி அதை பத்தி அடிக்கடி முஷாரஃபுக்கு கால் வருது. இவர் என்னதுக்கு இங்க வாரார், அவர் வாரத்தால இந்த கூட்டத்துக்கு ஏதோ பாதிப்பு வந்துருமோ ரெண்டு இப்ப எல்லாம் ஆயுததாரியராக நிறைய பேர் இந்த பார்த்த இராணுவ வாகனங்களும் மேலே எங்கெல்லாம் போகுது. ஆனால் மக்கள் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நாங்கள் வன்முறையால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு காணுகின்ற ஒரு சமூகம் அல்ல. ஆனால் அதே நேரம் இந்த நாட்டினுடைய சட்டங்கள் மதிக்கப்பட வேண்டும். சட்டத்தை மீறி வியாபாரங்களோ ஹோட்டல்களோ ஏதோ செய்யப்படுமாக இருந்தால் அது சம்பந்தமாக கேள்வி எழுப்புகின்ற உரிமை எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அதை கேள்விக்குட்படுத்துகிற போது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வாசித்தவர்களும் ஜனாதிபதியை பேசுகின்ற போது அவரும் கேட்ட கேள்வி அவர்கிட்ட தான். பொத்துவில் அவரும் கேட்டிருக்கார் இந்த பிரச்சனையை தான். எனவே ஜனாதிபதியுடைய தலையிலையும் இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் சும்மா பதில தந்து போட்டு இந்த சிச்சியிட ரொக்கட்டுக்கு சொன்ன பதில் மாதிரி எங்களுக்கு பதில் சொல்லப்படா. பாத்தீங்கன்னா சிச்சியிட ரொக்கட்டுக்கு ஒரு பதில கொடுத்திருக்கான் பிரதம மந்திரி. அது அடுத்த நாளே பார்லிமெண்ட் இருக்கிற அடுத்த அமைச்சர் அப்படி இல்லைன்னு அதுக்கு மாத்தமா இன்னொன்னு சொல்றான்.
எனவே ஜனாதிபதி இந்த அடிக்கடி நேற்று வந்து பார்லிமெண்ட்ல பேசினார், கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசினார். சதிகளால் எங்களுடைய அரசாங்கத்தை விழுத்த யாரும் முடியக்கூடாது என்ற மாதிரி கொஞ்சம் அச்சுறுத்தும் பாணியில பேசினார். அங்க சதி ஒண்ணு நடக்கல, அவருக்குத்தான் ஒரு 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 பயம் வந்திருக்கிற மாதிரி விளங்கு. என்ன பொறுத்த மட்டும் அவர் சொன்னார், பயங்கரவாத சட்டத்தை நாங்கள் நீக்கி விடுவோம் என்றார். ஆனா என்னத்துக்கு அப்ப பயங்கரவாத சட்டத்துல சும்மா அப்பாவி முஸ்லீம்களை போட்டு போட்டு அடக்கிங்க இங்க. இதை செய்யறதை நிப்பாட்டுங்களேன் முதலாவது. இப்ப நேற்று முந்த நாள் கேட்ட கேள்வி ஒன்றுக்கும் இந்த எங்களுடைய அக்கரப்பத்தில் இருக்கிற வீடமைப்பு திட்டம் செஞ்சில நிறச்சுல வீடமைப்பு திட்டம் கேள்விப்பட்ட கேள்விக்கு பிரைம் மினிஸ்டர் ஒரு அது ஒன்றும் செய்யலாம் அந்த மாதிரி கதில சொல்லியிருக்கிறான். உடனே போட்டிருக்கிறான். எங்கன்னு தேடி பிடிக்கான சரியா ஜனாதிபதி இவர் அனுரகுமார திசாநாயக அக்கரைப்பத்து வந்து பேசினது. ஓ, இது நாங்க வந்தோன்னே இதை எல்லாரும் உங்களுக்கு தருவோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் இந்த பங்கு பங்கிடுவோம் என்று சொல்றார். அந்த இன்றைக்கு பிரைம் மினிஸ்டர் வேற மாதிரி கேட்கா. இப்ப சிச்சியில ரொக்கட்டை பிடிச்சதும் தான் இப்ப மாறி போகுதுதான். எனவே இந்த அரசாங்கம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது சம்பந்தமாக அவர்களை கேள்விக்குட்படுத்துகிற அதிகாரம் எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. தொடர்ந்தும் நாங்கள் செய்து கொண்டிருப்போம். இந்த மண்ணிலே நிரந்தரமான சமாதானம் மட்டுமல்ல, நீடித்த அபிவிருத்தியும் நடக்க வேண்டும். அதற்காக இந்த இயக்கம் உழைக்கும், இந்த மண்ணின் அனைவரும் உழைப்பார்கள். என்னால் இந்த மண்ணுக்காக என்று இந்த மண்ணிலே இருந்து உழைத்துக் கொண்டிருப்பவர்கள், வாழ்பவர்கள் நீங்கள். எனவே இதை பாதுகாப்பதும் இதனுடைய அபிவிருத்தியையும் இங்கிருக்கிற உல்லாச பயணத்துறையின் பாதகமில்லாத அபிவிருத்தியையும் முன்கொண்டு செல்லுகின்ற பாரிய பொறுப்பை இன்று ரெண்டு அரசியல் தமை தலைமைகள் ஒரு சேர பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் ஒற்றுமையோடு பயணிப்பது மாத்திரமல்ல, இந்த இயக்கத்தையும் இந்த மண்ணிலே ஆழ வேரூன்றிய ஒரு மரமாக மாற்றி அவர்கள் பயணிப்பார்கள் என்று பிரார்த்தனை.